ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.4 மேற்சிந்தனை கணக்குகளில் எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் தரவுகளுக்கான சராசரி, முகடு மற்றும் இடைநிலையை காண்க. மூணுமே காணணும். அப்போது 22, 15, 10, 10, 24, 21. ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதலாம். பாருங்கள், தரப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க. அப்போது 2 10 இருக்குதுங்களா, ஃபஸ்ட்டு அதான் வரும். இப்போ 10 10, அதுக்கப்புறம் 15 21 22, 15 21 22 24. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம சராசரி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா சராசரி is equal to தரவுகளின் கூடுதல் வகுத்தல் தரவுகளின் எண்ணிக்கை. இப்போ இது மொத்தமாக போட்டு கூட்டிங்கன்னா எண்ணிக்கைனா 6 வருதுங்களா, கீழே 6ன்னு வரும். அப்போ பாருங்கள், 10 கூட்டல் 10 கூட்டல் 15 கூட்டல் 21 கூட்டல் 22 கூட்டல் 24 வகுத்தல் 6. அப்போது இதை நீங்கள் மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா 102ன்னு வரும். அப்போ 102/6. அப்போ 6ஆல் நீங்கள் வகுத்தீங்கன்னா 17 முறை வரும். அப்போது தர்ஃபோர் சராசரி. அதுக்கப்புறம் இடைநிலை நம்ம கண்டுபிடிக்கணும். எவ்வளோ நம்பர் இருக்குது? 6. அப்போது இங்கு n is equal to 6, இது இரட்டைப்படை படை எண். அப்போது இதுக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா தர்ஃபோர் இடைநிலை அளவு is equal to 1/2 bracket n/2 ஆவது உறுப்பு கூட்டல் n/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போ பாருங்கள், 1/2 n என்னது 6 தானே. அப்போ 6/2 ஆவது உறுப்பு கூட்டல் 6/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு.
ஓர் ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. இதுவும் அதே மாதிரி தான். 1 2 பெருங்கினா 2, ஆறோட 2 கூட்டிங்கன்னா 8, 8 4 ரெண்டால் வகுத்திங்கன்னா 4ன்னு வரும். அப்போது 1/2 மூணாவது உறுப்பு கூட்டல் நாலாவது உறுப்பு. அப்போது 1/2 மூணாவது உறுப்பு பாருங்கள் 15, நாலாவது 21. அப்போ 15 கூட்டல் 21. அப்போ 1/2 36ன்னு வரும். 36. அப்போ பெருக்கல் 36. ஓர் ரெண்டு ரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு 16, எட்டு ரெண்டு 16. அப்போ 18. அப்போது தேர்ஃபோர் இடைநிலை அளவு பார்த்திங்கன்னா 18. அதுக்கப்புறம் முகடு. முகடுனா ஒரே நம்பர் 2 முறை 3 முறை வந்துச்சுன்னா அப்போ 10 மட்டும்தான் 2 முறை வருது. அப்போது இதோட முகடு பார்த்திங்கன்னா 10. அப்போது மேலும் 10 என்ற தரவு அதிகபட்சமாக இருமுறை தரப்பட்டுள்ளது. எனவே தரப்பட்ட தரவுகளின் முகடு 10 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எட்டாவதுக்கு ஆன்சர்.